தனியார் பள்ளிகளுக்கு இணையாக இன்று ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லாலங்குடி பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் என்னுடன் பணியாற்றும் வட்டார கல்வி அலுவலர் அவர்களுக்கும், இப்பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், இருபால் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்வியாண்டில் அனைத்து நடு தொடக்க நடுநிலை பள்ளிகளிலும் ஆண்டு விழாக்கள் நடத்தப்பட வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த ஆண்டு விழா எதுக்காக கொண்டாட சொல்லி அரசாங்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகள் இந்த பள்ளியில் எவ்வாறு இந்த பள்ளி ஆசிரியர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிறார்கள் மற்றும் உங்கள் குழந்தைகளிடம் என்ன தனித்திறன்கள் உள்ளது என்பதை உங்களுக்கு கூட தெரியாது. இந்த பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் தங்கள் குழந்தைகளிடம் உள்ள தனித்திறன்களை பெற்றோர்கள் முன் எடுத்துக்காட்டும் ஒரு நிகழ்வு தான் இந்த ஆண்டு விழா. இந்த பள்ளியில் கல்வி மிகவும் முக்கியத்துவமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஏன் கல்வி செல்வம் சிறந்தது? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு வள்ளுவர் அழகா சொல்லியிருக்கார். ஏன் கல்வி செல்வம் சிறந்தது? கல்வி செல்வம் மட்டும்தான் அழியாதது. மற்ற நம்மகிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே நம்மை விட்டு அழிந்துவிடும். நெருப்பால் அழிந்து போகலாம், வெள்ளத்தால் அழிந்து போகலாம். ஆனால் எந்த விதத்திலும் அழிக்க முடியாத ஒரு செல்வம் கல்வி செல்வம். அந்த கல்வி மாணவர்களுக்கு எவ்வித தடையுமின்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. உங்கள் குழந்தைங்களை நீங்கள் காலையில் எட்டரை மணிக்கு பள்ளிக்கு அனுப்பி வச்சுட்டா மட்டும் போதும். காலையில் எட்டரை மணிக்கு காலை உணவு அதுலேருந்து ஆரம்பிப்பாங்க. காலை உணவு, இலவச நலத்திட்டங்கள் அப்படின்னா பாட புத்தகங்கள், பாட குறிப்பேடுகள், பேக், செப்பல், இன்னும் ஒரு குழந்தை படிக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அனைத்தையும் இந்த அரசு நமது குழந்தைகளுக்காக வழங்கி வருகிறது. என் குழந்தைக்கு பேக் இல்லை, என் குழந்தைக்கு செப்பல் இல்லை, என் குழந்தைக்கு காலையில் என்னால் சாப்பாடு கொடுக்க முடியல அப்படின்னு எந்த குழந்தையும் நின்றக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த அரசு பார்த்து பார்த்து இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருகிறது. இப்போ ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க, காலை உணவு திட்டம் ஆரம்பித்த பிறகு இந்த குழந்தைங்களுடைய வருகை சதவீதம் அதிகரித்து இருக்கிறோம்.
அதே மாதிரி குழந்தைகளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு காலை உணவு மிக தரமானதாகவும் சிறப்பானதாகவும், அதே போல மதிய உணவும் அதே மாதிரி தான். இந்த திட்டங்களை ஆய்வு செய்வதற்கு பல்வேறு அதிகாரிகள் ஆய்வு செய்து சிறப்பாக இந்த திட்டத்தை நடைபெற்று வருகிறார்கள். இவ்வளவு நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம எப்படி படிக்கணும்? இந்த படிப்பு படிக்கிறதுனால ஒரு தன்னம்பிக்கை, நம்ம எந்த இடத்துலையும் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். படித்தா மட்டும்தான் கிடைக்கும். படிக்கிறதுனால ஒரு பதவிக்கு போகலாம், ஒரு பதவிக்கு போனால் ஒரு அதிகாரம் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு பிறந்த சர்டிஃபிகேட் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஜாதி சர்டிஃபிகேட் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இடம் இல்லை, முதியோர் பென்ஷன் கிடைக்கல அப்படின்னா எங்கே போய் நிற்கிறோம்? அரசு அதிகாரிகள்கிட்டையும் அரசு அலுவலகங்கள்லையும் தான் போய் நிற்கிறோம். எவ்வளோ வசதி படைத்தவர்களாக இருந்தால் கூட ஒரு பட்டா வாங்கணும், ஒரு இடத்த பதியணும் அப்படின்னா அரசு அலி அலுவலர்களுடைய கையெழுத்துக்காக தான் போய் நிற்கிறோம். அதுலேயும் இந்த பச்சை நிறத்தில் ஒரு ஆஃபீஸர் கையெழுத்து போடுவார். அந்த பச்சை நிற மைக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. இப்போ ஒரு வயசானவங்க ஒருத்தர் சொல்கிறார், பச்சை நிற மை பயன்படுத்தக்கூடிய ஒரு உயர் அலுவலர் சொல்கிறாரு, ஒரு வயசான அம்மா என்னகிட்ட வந்து எனக்கு இடம் இல்லை தம்பி, எனக்கு இடம் இல்லை சார், எனக்கு முதியோர் பென்ஷன் வரல அப்படின்னு சொன்னாங்களாம். ஒரே ஒரு கையெழுத்து அந்த பச்சை கலர் மையில், உடனே அவங்களுக்கு தேவையான அந்த இடமும் கிடச்சிச்சு, அவங்களுக்கு முதியோர் பென்ஷனும் உடனே அந்த இடத்துல சாங்ஷன் ஆகுது. அந்த அளவுக்கு வலிமையான ஒரு பச்சை நிற மை, அந்த மையை பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசு அலுவலராக உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் அவங்களுக்கெல்லாம் கல்வியை வந்து மிக மிக அவசியம் நீங்கள் கொடுக்கணும். நமக்கு சொத்தெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டாம். என்னையவே எடுத்துக்கிட்டோம்னா நான் வந்து ஒரு இடைநிலை ஆசிரியராக தான் முத முதல்ல பணியில் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளிக்கு தலைமை ஆசிரியர், அதுக்கப்புறம் ஒரு நடுநிலை பள்ளிக்கு ஒன்று முதல் எட்டு வரை வகுப்பு இருக்கக்கூடிய ஒரு நடுநிலை பள்ளிக்கு தலைமை ஆசிரியர், அதுக்கப்புறம் இப்பொழுது ஐம்பது பள்ளிகள் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு வட்டார கல்வி அலுவலராக இந்த பணியில் இருக்கிறேன் என்றால் இந்த பணியும் இந்த இடத்துல நிற்க வச்சிருக்கிறது நான் பெற்ற கல்வி தகுதி. நான் என்னுடைய சொந்த ஊர் ஆலங்குடி, நான் இங்கே திருமணமானது கல்லாலங்குடி.
இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்கு என்னுடைய கணவர், என்னுடைய குடும்பம் எல்லாரோடைய சப்போர்ட்னால தான் இன்றைக்கி நான் அந்த இடத்துல நிற்கிறேன். ஒரு பெண் வந்து படிக்கிறது பெருசு இல்லை, படித்த பெண்ணை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று ஒவ்வொரு ஆணும் நினைக்க வேண்டும். பெண்கள் முக்கியமாக யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. அவங்கவுங்க சுயமாக சம்பாதிக்கணும். சுயமாக சம்பாதிச்சா நம்ம இஷ்டப்படி வாழலாம், அடுத்தவங்க சம்பாத்தியத்தில் நம்ம இருந்தால் அவங்க இஷ்டப்படி வாழலாம். அதனால கல்வி நமக்கு மிக மிக முக்கியம். இந்த அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் கிளாஸ், நீங்கள் எத்தனை பெற்றோர்கள் இந்த பள்ளியில் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இந்த பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் ஒரு டிவி மாதிரி இருக்கும். அதில் ஒரு த்ரீ த்ரீ சிக்ஸ்டி கேமரான்னு சொல்லுவாங்க. அந்த கேமரா மூலமாக அந்த வகுப்பறையில் மாணவர்கள் எவ்வாறு பாடம் கற்றுக்கொள்கிறார்கள், ஆசிரியர்கள் எவ்வாறு பாடம் நடத்துகிறார்கள் என்பதை சென்னையில் இருக்கிற உயர் அதிகாரிகள் நேரடியாக கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு ஈக்குவலாக அவங்களுக்கு டஃப் கொடுக்குற வகையில் அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கூட இவ்வளோ வசதிகள் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஸ்மார்ட் கிளாஸில் ரொம்ப ஸ்மார்ட்டாக நம்ம குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து ஆசிரியர்களுக்கும் டேபு, அந்த டேபுன்னா டிவி செல்ஃபோனோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதையும் பயன்படுத்தி அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ அட்வான்ஸாக பாடம் சொல்லி கொடுக்க முடியுமோ அவ்வளோ அட்வான்ஸாக பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த ஸ்மார்ட் கிளாஸை பற்றி சொல்லணும்னா உலகத்தில் எந்த மூலையில் என்ன நடந்தாலும் இருக்கிற இடத்துல இருந்து பிள்ளைங்க பாடம் நடத்த முடியும். இவ்வளோ வசதிகள் இருக்குது. ஆனால் நம்ம குழந்தைங்கள நம்ம ஒழுங்காக கண்காணிக்கிறோமா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம குழந்தைகள்கிட்ட இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் செல்ஃபோன். செல்ஃபோன் பெரியவங்க வீ வீட்டில் இருக்கிறவங்க நாலு பேர் இருந்தோம்னா நாலு பேர் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. நாலு பேருமே என்ன செய்கிறோம், ஆளுக்கு ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு விருந்தாடி வந்தால் கூட பேசுகிறதுக்கு நமக்கு மனசு இல்லை. இன்னும் குழந்தைங்கள வச்சுருக்கிற தாய்மார்கள் என்ன பண்ணுறாங்க, குழந்தைய மடியில் போட்டுக்கிட்டு செல்ஃபோனை ஆன் பண்ணி வீடியோ காட்டிக்கிட்டே சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடு கொடுக்குறவங்களுக்கு அது வாயில தான் அந்த சாப்பாடை ஊட்டுறோமான்னு தெரியாது, குழந்தைக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு செல்ஃபோனுக்கு எல்லாம் அடிக்ட் ஆகிருக்கும். தயவு செய்து பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை செல்ஃபோன், இப்போ நம்ம வயசுக்கு நமக்கே அந்த செல்ஃபோன்னால நிறைய பாதிப்புங்கிறாங்க. பிறந்த குழந்தைங்கிட்ட ஒரு செல்ஃபோனை கொடுத்தா இப்பயிலேருந்து அந்த குழந்தைங்க பார்த்தா அந்த குழந்தைங்களுடைய மூளை வளர்ச்சி பாதிக்கும்னு அறிவியல் ஆய்வு சொல்கிறாங்க. அதனால தயவு செய்து நம்ம உழைக்கிறது, கஷ்டப்படுறது எல்லாமே நம்மளுடைய குழந்தைகளுக்காக. நம்ம குழந்தைகள் என்ன செல்ஃபோனில் பார்க்குறாங்க, அதில் தேவையில்லாததெல்லாம் வரும், அதையெல்லாம் குழந்தைங்க பார்க்காத அளவுக்கு நம்மளுடைய கண்காணிப்புலேயே வச்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ அதிகமாக டிவிலெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பாலியல் சீண்டல்கள்னு சொல்கிறோம். நமக்கு நெருங்கிய உறவுக்காரர்கள் மூலமாக இந்த குழந்தைங்களுக்கு நிறைய பாலியல் துன்புறுத்தல் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால குழந்தைங்கள்ட்ட வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு பத்து நிமிஷமாவது இன்னைக்கு ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, பாடம் படிச்சிங்களா, என்ன நடத்துனாங்க, ஒன்றுட்ட யாராவது தவறுதெல்லாம் நடந்துக்கிட்டாங்களா அப்படின்னு குழந்தைங்கள்ட்டையும் கேட்கணும். நீங்களும் வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நான் கால் உங்களுக்கு காலையிலேருந்து என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதையும் குழந்தைங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணணும். அப்படி ஷேர் பண்ணாதான் குழந்தைங்களை என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்னென்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்க. சில குழந்தைங்க என்ன பண்ணும், அம்மாட்ட சொன்னால் திட்டுவாங்களோ அப்படின்னு பயந்து அவங்களுக்கு ஏதாவது விரும்பத்தகாத செயல்கள் நடந்தால் கூட சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாமல் குழந்தைங்கள்ட்ட ஒரு பத்து நிமிஷம் தினந்தோறும் மனம் விட்டு தயவு செய்து பேச வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச பேச்சாளர் ஒருத்தர் பர்வீன் சுல்தானான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. நல்லா டிவியிலெல்லாம் பார்த்துருப்போம். அவங்கக்கிட்ட ஒரு ஒரு பொண்ணு, ஒரு நைன்த்து டென்த்து படிக்கிற பொண்ணு கேட்குது, நான் பாட்டு சினிமா பாட்டை உடனே நான் மனப்பாடம் பண்ணிடுறேன், ஆனால் பாட புத்தகத்தை என்னால் மனப்பாடம் பண்ண முடியலையே ஏன் மேடம் அப்படின்னு ஒரு பேட்டியில் கேட்குது. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு கல்லூரி பேராசிரியர், என்னுடைய சம்பளம் ஒன்றரை லட்சம் ரூபாய், எனக்குன்னு சொந்தமாக கார் இருக்குது, சொந்தமாக வீடு இருக்குது, ஆனால் இவ்வளவு எனக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னா என்னுடைய பாட புத்தகத்தை நான் படித்தேன், இன்னைக்கு இந்த அளவில் நான் இருக்கேன். நான் சினிமா பாட்டை படிச்சிருந்தோம்னா யாருக்கு பணம் கிடச்சிருக்கும்? சினிமா எடுக்கிறவங்களுக்கும் அந்த பாட்டு எழுதுனவங்களுக்கு தான் பணம் கிடச்சிருக்கும். அதனால நமக்கு எந்த நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நமக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்ல. நான் எப்படி இருக்கணும், நான் என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத யார் முடிவு பண்ணணும்னா நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம என்னவா ஆக வேணும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். தயவு செய்து குழந்தைகளும் சரி செல்ஃபோனை பார்க்குறத குறைச்சிக்குங்க. நானும் இந்த பள்ளிக்கு வருகை தரும் போதெல்லாம் இந்த பள்ளியினுடைய அவங்க ஆசிரியர்கள் தன்னுடைய குழந்தைகளை விட இன்னும் அதிகமாக, பக்கத்தில் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, அப்படி இருந்து இந்த ஸ்கூலில் இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னா இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள் அவங்களுடைய எஃபோர்ட் அவங்க அளவுக்கு மீறி இந்த குழந்தைகளுக்கு தன்னுடைய எவ்வளோ தூரம் அந்த பிள்ளைங்களை உருவாக்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய இந்த பணிக்கு பெற்றோர்களாகிய நீங்களும் ஒத்துழைப்பு தந்து இந்த பள்ளி மேலும் மேலும் வளர்ந்து இந்த ஊரிலிருந்து என்னை போல இன்னும் அரசு அதிகாரிகளும் உயர் அதிகாரிகளும் வருவதற்கு ஆசிரியர்களுக்கு நீங்கள் மிகச்சிறந்த ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.